உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்குன்னு இன்னைக்கு கொடுக்கிறாரு. ஒரு பொட்டு நிம்மதி இல்லைங்க, ஃபுல் நிம்மதி எப்படி கிடைக்கும் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் சொல்றாங்க, நான் பூரண சமாதானத்துடன் உங்களை காத்துக்கொள்வேன்னு சொல்றாங்க. ஃபுல் நிம்மதி உங்க வாழ்க்கைக்குள் என்னால் கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லைங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? உங்க மனசு ஃபுல்லா இயேசுவை நம்புறீங்களா, அதனாலேயே ஃபுல் நிம்மதி வந்துடும். நீங்க மனசார நீங்க வந்து தேவனை பற்றி கொண்டு இருக்கிறீங்க, இயேசுவை பற்றி கொண்டு இருக்கீங்க, அதனாலேயே ஃபுல் நிம்மதி வந்துடும். சரிங்களாங்க? உறுதியா புடிச்சிருந்தா போதுங்க, ஃபுல் நிம்மதி வந்துடும். அவ்வளவுதான், வேற எதுவுமே அதற்கு தகுதி இல்லை, தகுதி தேவை இல்லை. எனக்கா இயேசு இருக்காருங்க அப்படின்னு மனசார நீங்க நம்புறீங்கள, அதுவே உங்களுக்கு முற்றிலுமான பூரணமான சமாதானத்தை கொண்டு வந்துடும், ஃபுல் நிம்மதியை கொண்டு வந்துடும். நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஒரு பிரச்சனை போயிடக்கூடாது, நிம்மதி காலி ஆயிடும் இல்ல? ஒரு வாரத்துக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனை போனா எப்படி இருக்கும்ல, ஃபுல்லா நிம்மதி போயிடும். ஒரு வாரத்துக்கு மேல ஒரு வியாதி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எப்படி இருக்கும்ல, நிம்மதியெல்லாம் போயிடும்ல. அது பாட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பிரச்சனையா, ஒரு கடன் பிரச்சனையா, ஒரு வறுமையா, ஒரு வியாதியா நின்னுடணும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிக்கணும். நிக்காம போனா என்ன பண்றது அப்படின்னு கவலைப்படுறீங்களே. நிக்காம போயிட்டு இருக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை, காலங்களை தாண்டி அது பாட்டு போயிட்டு இருக்கு, அதுவே முன்னேறிட்டு போகுதுங்க. கவலைப்படுறீங்களே, தேவன் அதை நிறுத்துவார், அதை நிறுத்துவார், உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வருவாரு. சரிங்களாங்க? ஒரு வாரம் ஒரு வியாதி இருந்தா பரவாயில்ல, பல வருடக்கணக்கா ஒரு பெண்ணுக்கு போயிட்டே இருந்துச்சு. அவளுடைய வியாதி நிக்காம எல்லா வருடங்களையும் தாண்டி போயிட்டே இருந்துச்சு. அவ நிம்மதியே உடஞ்சு போச்சுங்க, நிம்மதியே இல்லை அந்த பெண்ணுக்கு. ஆனா அவ மனசார என்ன நினைச்சானா, நான் இயேசு கிட்ட போயிட்டேன்னா சரியாயிடுவேன், நான் இயேசுவை பார்த்துட்டேன்னா சரியாயிடுவேன். நம்மளும் அதான் நினைக்கிறோம்ல, மனசார இயேசுவை நம்புறோம், உறுதியாய் அவரை பற்றி கொண்டு இருக்கிறோம்ல. அதேதான் அந்த பெண் போனா, பயங்கர கும்மல், கிட்டே போக முடியாது, அவர்கிட்ட பேசவே முடியாது, ஜபம் பண்ணிக்க முடியாது நினைக்கும் போது அந்த வஸ்திரத்தின் ஓரம் தான் அவளுக்கு தெரிஞ்சிச்சு. அதை தொட்டா வல்லமை பாஞ்சிச்சு, சரியாயிடுச்சு. காரணம் என்ன? முற்றிலுமாக மனதார அவளுக்கு எக்கச்சக்கமா இயேசுவை நம்புனா.
ஃபுல்லா நிம்மதி கொடுத்துட்டாரு. எத்தனையோ வருடக்கணக்கா அந்த வியாதி ஓடிட்டே இருந்துச்சு, அதெல்லாமே நின்னுச்சு, அதெல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. உங்ககிட்டயும் தேவனை தான் சொல்றாங்க, எத்தனை காலகட்டம் உங்களுக்கு உங்க பிரச்சனை போயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இயேசுவை மனசார நம்புறீங்களங்க, நம்பிட்டீங்கள, ஃபுல்லா உறுதியாய் பற்றி கொண்டு இருக்கிறீங்கள, முழு முழு விடுதலை உங்களுக்கு, பூரண சமாதானத்தை கொண்டு வருவார். ஃபுல் நிம்மதி வரும் உங்களுக்கு. சரிங்களாங்க? அவ்வளவுதான், கவலையே படாதீங்க. தேவனால் இயேசுவால் ஃபுல் நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்க முடியும். உங்க வீட்டுக்கு வருது, ஃபுல் நிம்மதி வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. நீங்க ஃபுல்லா நிம்மதி கொண்டு வர போறீங்க. உங்க பிள்ளைங்க உங்களையே நம்பிட்டு இருக்கிறதுனால, உங்களையே உறுதியாய் புடிச்சிட்டு இருக்கிறதுனால ஃபுல் நிம்மதி இன்னைக்கு உங்க பிள்ளைங்க வாழ்க்கைக்குள்ள வருது. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. பா, மனிதனா பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும், ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. தயவு செய்து எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பா, எங்க பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நரகத்துல தள்ளிடாதீங்கப்பா. அதற்காக தானேப்பா உங்களை வணங்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்தியவானத்துல உங்களை வந்து நாங்க சந்திப்போம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த ஏழு வருடம் கொடிய வருடங்கள்ல எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. தயவு செய்து கூட்டிட்டு போங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு, இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை அரசாட்சி செய்வீங்கப்பா. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.